வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ அப்டேட், அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்வுக்கு ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய அப்டேட் என்னங்கிறதோட பார்ட் டூ வீடியோ இதுதான். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை, அதாவது இபிஎஃப்ஓவில் வந்து முக்கிய அப்டேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தோம் கடந்த வீடியோவில். அதோட விலாவரியாக தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஆன்லைனாக இல்லை ஆன்லைனில் கொண்டு வரதா சொல்லி சொல்லியிருக்காங்க. பென்ஷன் ஃபார்மை ஆன்லைன் மூலிமா சப்மிட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது புதுசாக பென்ஷன் கிளைம் பண்ணுறாங்க, அதே மாதிரி பென்ஷனில் மாற்றம் ஏற்படக்கூடிய அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பென்ஷன் ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி, அதாவது எம்ப்ளாயர்ஸ் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்வால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா digital verification with U A N and Aadhaar, அதாவது பார்த்திங்கன்னா டிஜிட்டல் ஆதாரையும் யூஏஎன் நம்பரையும் டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு, அதே மாதிரி பென்ஷன் தொகைக்கான இது அப்ளிகேஷன், அந்த டீட்டெயில்ஸ் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலிமா நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா யூஏஎன் அப்டேட் பண்ணணும், அதே வந்து பார்த்திங்கன்னா ஆதார் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்ம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கேஒய்சி டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணணும். உங்களோட வங்கி கணக்கோட உங்களோட கேஒய்சி டீட்டெயிலும் நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே பார்ட் டூ வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்ட் த்ரீயில் பேலன்ஸ் வீடியோ வந்துடும். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் பார்ட் த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.